வேணா வணக்கம்.
வணக்கம்.
எப்படிண்ணா இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
இந்த மாடை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க. இது எந்த ஊருக்கு போகுது?
இது காஞ்சிபுரத்துக்கு போகுது.
எத்தனை நாள் ஈத்து?
3 மாடு எடுத்திருக்கால, பெரிய பெரிய மாடு எடுத்திருக்கோம். எல்லாம் ஜெர்சியில் வெயில் தாங்குற மாதிரி காஞ்சிபுரத்துக்கு. ஆல்ரெடி ஹெச்எப் வாங்கி ரொம்ப ஃபெயிலியர் ஆகி நொந்து போய் வந்திருக்காரு. ஃபஸ்ட்டு 2 வாங்கி கொடுத்தோம். இப்போ இந்த தாட்டி 3வது மாடு வாங்க வந்திருக்காங்க. 4 மாடு வாங்க வந்தாங்க. 3 மாடு பெரிய பெரிய மாடு வாங்கி கொடுத்தாச்சு. செவ்வாய்க்கிழமையிலேருந்து அவர் இங்கே தான் இருக்கிறார். பண்ணையில விசிட் பார்த்தாச்சு, வேலை செட் ஆகலை. இன்னைக்கு மார்க்கெட்டில் வெளியே சொன்ன விலையோட இன்றைக்கி ரொம்ப கம்மியிலலாம் வாங்கி கொடுத்துருக்கோம்.
இந்த மாட்டை பத்தி ஒரு ஹைலைட் சொல்லுங்களேன்.
இது என்னென்னா இளங்கன்று மாடு போட்டால் ஒரு 2வது 3வது இத்தான் இருக்கும். ஒரு நாளைக்கு ஒரு 20-25 லிட்டரு கறக்கும். நல்ல காட்டு வழி மாடு. எங்கே போனாலும் எந்த கிளைமேட்டுக்கும் தாங்கும். மேட்டாங்காட்டு மாடு. எங்கே போனாலும் வரத்தையும் தின்னாச்சும் பொழைச்சி பாலை கறந்துடும்.
இது கண்ணு மாடு தான் சேன மாடுங்களாண்ணா?
கண்ணு மாடு, இளங்கன்று மாடு. நைட்டு தான் கண்ணு போட்டுச்சு.
எல்லாம் கண்ணுங்களா?
இந்த மாதிரி தான் பால் கறக்கணும்.
பால் கறந்துட்டீங்களா? இன்னும் கறக்கலையாண்ணா?
கறக்கணும், இந்த மாதிரி தான் கறக்கணும்.
எத்தனை லிட்டர் பால்ண்ணா நீங்க எதிர்பார்க்குறீங்க இது?
நம்ம சீம்பால் வந்து ரொம்ப பெருசாக கறக்க முடியாது. கறந்தால் ஃபுல்லாக கறக்கலாம். ஒரு 10 லிட்டர் பால் கூட கறக்கலாம். நம்ம ஃபுல்லாக கறக்க முடியாது. ஏன்னா இளங்கன்னால கொஞ்சம் சத்து வேணும். அதனால ஒரு 6 மணி மட்டும் கறந்து விடுவோம்.
இந்த மாடு பால் திரும்ப எத்தனை நாள் ஆகும்ண்ணா? பால் திரும்பினா எவ்வளோ கறக்கும்?
ஒரு பால் திரும்பறதுக்கு குறைஞ்சது ஒரு வாரம் 10 நாள் ஆகும். இருந்தாலும் இதெல்லாம் ஒரு 3வது நாள் 4வது நாள்லேயே பால் வந்துடும்.
இதுக்கு இப்போ கொண்டு போனால் என்ன மாதிரி தீவனங்களை அவங்க கொடுக்கணும் வாங்குறவங்க, புதுசாக வாங்குறவங்க?
தீவனம் வைக்கக்கூடாது. கூழ், ராய் கூழ், அப்புறம் கொஞ்சம் பக்குவம் பண்ணணும். வரத்தீனி அதை கொடுக்கணும். போன வேகத்தில் மாடு பெரிய மாடு பெரிய மடி மாடுன்னு சொல்லிட்டு வேணுங்கிற அள்ளி போட்டோம்னா மாடு படுத்துரும்.
என்னண்ணா பால் கம்மியாக வருது?
இல்லை, இன்னும் மடி உடையிலைங்க. சொரப்படணும்.
எங்கள் ஊர் சைடில் அந்த மாடு மடி உடையிறதுக்கு கண்ணுக்குட்டியை பால் குடிக்கிட்டா உடையும்னு சொல்லுவாங்க, அது உண்மையா?
ஆமாம், இடிச்சு குடிச்சா மடி உடையும். அப்புறம் தீவனம் கம்மியாக வச்சா மடி உடையும்.
எதனால நான் தீவனம் கம்மியாக வைக்கணும்னு சொல்றாங்க?
ஆமாம், நீங்கள் இளங்கன்று மாட்டுக்கு பால் தர சொரவு அதிகமாக இருக்கும். அப்போ போய் தீவனத்தை நிறைய வச்சோம்னா எச்சா ஏறிடும். இன்னொன்று என்ன, இளங்கன்று மாடு பச்சைக்கன்று மாட்டுக்கு தீவனம் நிறைய வைக்க மேலே வயிறு ப்ராப்ளம். பச்சைக்கன்று தானே, பிள்ளை பார்த்தா உடம்பு என்ன பண்ணும்? நம்ம அதுக்கு தகுந்த பக்குவம் பண்ணணும். பண்ணோம்னா மாடு நல்லா இதாகிடும். பக்குவம் பண்ணாமல் அவதிக்கு நம்ம தீனி போட்ட உடனே பால் கறக்கணும்னு நினச்சோம்னா நான் அவசரம் வந்து ஆபத்தில் முடிஞ்சிடும். பால் விளைஞ்சோன்னா பார்த்தீங்கன்னா இப்போ சொரப்பு விட்டுருச்சு, பால் வருது. இது இன்னும் மடி உடையும். மடி உடைய உடையத்தான் பால் வரும்.